அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது நம்மளுடைய காரிய வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடியது ஜென்ரலா எல்லாத்துக்கும் 11ஆம் இடம் தான். 11ஆம் இடம் என்பது அன்றைய காரிய வெற்றி. அப்ப இப்ப இதுல 3 பிரிவா
மனிதன் இருக்கும்.
வந்து சரள லக்கணத்துல போய் பிறந்திருப்பாரு, ஒருத்தர் உபய லக்கணத்துல போய் பிறந்திருப்பாரு.
வந்து பிறந்திருப்பார்,
இது ஜோதிடம் படித்தவர்களுக்கு தான் தெரியும். சாதாரணமா நம்ம எல்லாரும் ஜெனரலா ஒரு மனிதனால் கண்டிப்பாக என்ன சொல்ல முடியாது, பார்த்துக்கிட முடியாது. இந்த வீடியோக்களே பொதுவாக பார்க்குறவங்க ஜோதிடர்கள் தான் பார்க்க முடியும். பாமர மக்களுக்கு ஒன்றும் தெரியாது. அப்போ ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லி வரும்போது இப்போ நம்ம பொதுவாக ஜோதிடத்துறைக்குள்ள இருக்கிறதுனால ஜோதிடர்களோ ஜோதிடத்தை கொஞ்சம் பட்டறிவு உள்ளவங்க தான் இந்த வீடியோ பார்க்கறதுனால தான் நமக்கு சாதாரணமாக இல்லை, நமக்கு நல்லா வேறு வழியில வருமானங்கள் வந்தாலும் மக்கள் மூலமா நிறைய வருமானம் வருது. ஆனால் யூடியூப் மூலமா என்ன சொன்னான்னா வெறும் மாதம் 10,000 தான் வரும், 9,000 10,000 அவ்வளோதான் வரும். ஏன்னா அதற்கு மேலே இது ஒரு காமெடி நிகழ்ச்சியோ அல்லது என்ன சொன்னா மக்களை ஈர்த்து பிடிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இல்லை. ஆன்மீகத்துல யார் ரொம்ப ஈர்ப்பு சக்தியோடு பக்தி பாட்டு பாடும்போது யாராவது என்ன அத்தனை பேர் உட்கார்ந்துருக்காங்களா? ரெக்கார்ட் டான்ஸ் போட்டோம்னா அந்த கூட்டம் குமியும். இது நமக்கு கடவுள் கொடுத்தது குரு ஆதிபத்தியமுடைய தொழில், சுக்கிரனுடைய ஆதிபத்தியமுடைய தொழில் கிடையாது. ஆனால் சுக்கிரனுடைய ஆதிபத்தியமுடைய தொழில் என்ன சொன்னா மேற்பார்வைக்கு நல்லா இருக்கும். குரு ஆதிபத்தியமுடைய தொழிலில் இருக்கிற ரகசியங்கள் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதுன்னு வச்சுடுங்க. அந்த ரகசியம் தெரிஞ்சதுனாலதான் அமைதியா 4 வீடியோ போட்டோம், பார்க்குற வரைக்கும் ஓகே, நமக்கு வருகின்ற வருமானம். ஏன்னா குரு ஆதிபத்தியம் அப்படிங்கிறதுனால பெரும் பணத்திற்கு அதிபதி அவன் தான். என்னதான் நீங்க ரொம்ப ஜாலியான ஷார்ட்ஸு போக்குவரத்து அந்த மாதிரி பார்த்தாலும் அது உங்களுடைய என்டர்டெயின்மெண்ட் தான், மற்றபடி உங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காது. ஆனால் இது தலையெழுத்தை மாற்றக்கூடிய, விதியை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஜோதிடம் என்று பெருமையாக சொல்வதற்கு காரணம் என்ன, அதுல இருந்து அனுபவிச்சதுனால தான். சரி, சப்ஜெக்ட் வர்றேன்.
எப்பயுமே ஒரு காரிய சித்திக்கு 11ஆம் இடம் சம்பந்தம் வேணும். அந்த காரிய சித்திக்கு 11ஆம் இடம் வேணும் அப்படின்னு சொல்லி வரும்போது ஒவ்வொருத்தருடைய காரிய சித்திக்கும் வந்து வெற்றியை கொடுக்கக்கூடியவர்கள் மொத்தத்துக்கு 3 பேர் தான். 3 பேர் தான். அந்த 3 பேர் அப்படின்னு சொல்லி இந்த 3 பேர் யாரு அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியணும், முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்ப அதை தெரியாம ஒன்றும் பண்ண முடியாது. இதனாலதான் ஜோதிடம் வந்து எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றுதான். ஆனால் அதை புரிந்துணர்வோடு இருப்பவர்களுக்கு ஈஸியா வேலை செய்யும். இப்ப 11ஆம் இடத்திற்குரிய கிரகம் உங்க எந்த லக்கணத்துல போய் பிறந்தாலும் சரிதான், 11ஆம் இடத்திற்குரிய கிரகம் அப்படின்னு உங்களுக்கு ஒண்ணு இருக்கும். எந்த லக்கணத்துல போய் பிறந்தாலும் 11ஆம் இடத்திற்குரிய கிரகம் அப்படிங்கிறத நீங்க எப்பயுமே ஹைலைட்டா வந்து கையில பிடிச்சு வச்சிருக்கணும். அப்ப அந்த 11ஆம் இடத்திற்குண்டான கிரகம் வந்து சரராசியில் இருந்தால் மேசம், கடகம், துலாம், துலாம் பிளஸ் மகரத்தில் இருந்தால் யார் அந்த இடத்திற்கு வரும்போது அந்த வெற்றி நடக்கும். யார் அந்த இடத்திற்கு வரும்போது வெற்றி நடக்கும் அப்படிங்கிற ஒரு சூத்திரத்தை யாருக்கும் தெரியாது. இன்னைக்கு சொல்றேன், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு, எல்லாரும் தெரிஞ்சு நீங்கள் வெற்றி பெற்று சந்தோஷமாக இருந்தால் இயற்கை உங்களுடைய சந்தோஷத்தை வந்து வானமண்டலத்தின் மூலமாக அனுப்பி எங்களுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும். அதனால உங்களுடைய 11ஆம் இடத்திற்குரிய அதிபதி சரராசியில் இருந்தால் உங்களுக்கு லக்கணம்தான் பெரிய வெற்றியை கொடுக்கும். லக்கணம்தான். சரலக்கணத்தில் போய் இருந்தால் அப்ப அந்த அந்த கட்டம் வந்து ஒரு ஸ்டாண்டர்டா ஒரு இடத்துல உட்காந்துருக்கும். இப்ப மேசத்திலே உட்கார்ந்துருக்கிறார். அப்ப ஒரு நாளில் வந்து மேச லக்கணம் எப்போ ஓடும்னு ஒரு கணக்கு இருக்கும்ல. மேச லக்கணம் எப்போ ஓடும் அப்படின் போது அந்த 2 மணி நேரத்தில் நீங்கள் ஒரு காரியத்தை வந்து திட்டம் போட்டீர்கள் என்று சொன்னால் 100% வெற்றி ஆயிடும். நல்லா புரியுதா? இது ஒரு உதாரண ஜாதகம் சொல்றேன். என்னுடைய லக்கணம் வந்து துலா லக்கணம். எனக்கு 11 கூடியவர் பாதகாதிபதியாக இருந்தாலும் அவர் லக்கணத்துல உட்கார்ந்துருக்கிறார். அப்ப ஒவ்வொரு நாளும் வந்து என்ன சொன்னா துலா லக்கணம் ஓடும். 12 லக்கணங்கள் ஓடும்போது இந்த துலாம் என்று சொல்லக்கூடிய லக்கணம் ஓடும்போது அந்த சூரியன் இருக்கின்ற இடத்துல லக்கணம் ஜாயிண்ட் ஆகும். ஒவ்வொரு நாளும் துலா லக்கணம் ஓடும்ல. அப்ப அந்த சூரியன் இருக்கிற இடத்துல லக்கணம் ஜாயிண்ட் ஆகும்போது எப்ப வந்து நீங்கள் துலா லக்கணம் ஓடும்போது, ஏன்னா உங்க சூரியன் வந்து உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியவர் அங்க இருக்கார். அப்ப அந்த துலா லக்கணம் ஓடும் போதும் சுக்கிரனுடைய ஓரையில் ஒரு காரியம் செய்தீர்கள் என்று சொன்னால், துலாலக்கணம் ஓடும் போதும் சுக்கிரனுடைய ஓரையில் ஒரு காரியம் செய்தீர்கள் என்று சொன்னால் 100% வெற்றி ஆயிரும். நல்லா பரிசித்து பாருங்க. உங்களுடைய 11 குடையவன் சரலக்கணத்தில் இருந்தால் அந்த சரலக்கணம் வந்து ஒவ்வொரு நாளும் வரும்போது, இப்ப மேசத்திலே உங்களுடைய 11 குடையவர் இருக்கிறார் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் மேசம் என்று சொல்லக்கூடிய கட்டம் வந்து காலையில ஆரம்பிச்சு எத்தனை மணிக்கு வருதுன்னு பாருங்க. அதை நம்ம செல்லுலே வந்து கண்டுபிடிச்சிடலாம். அப்ப அதன் மேல, அப்ப உங்களுடைய லாபஸ்தானாதிபதி மேல அந்த லக்கணம் ஓடும். அப்ப பியூர்லி அப்படியே நல்லா வந்து தேன் கணக்கா உங்களுடைய வெற்றி கிடைச்சிரும். இது உண்மையானா 100% உண்மை. அதில் எந்த வித மாற்று கருத்துமே கண்டிப்பாக கிடையாது. இன்னைக்கு நான் காலையில வந்துட்டு இருக்கேன், ஒரு ஜாதகம் பார்க்குறேன். அப்ப ஒரு ஜாதகம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி வரும்போது, அதாவது வந்து அவங்களுடைய கேள்விக்கும் நம்மளுடைய பதிலுக்கும் ரொம்ப கிளிக் ஆகி அடுத்த 20 நிமிடத்திற்குள் நான் ரெண்டாவது ஆபீஸ்க்கு வர்றதுக்கு முன்னாடி என்னுடைய அன்றைய சம்பளம் கிடைச்சிருச்சு. இதுதான் சந்தோஷம். ஆமா, நான் என்னதான் பேசினாலும் பெரிய ஆளாக இருந்தாலும் என்னை நீங்கள் வந்து தூற்றி தூசி யாரும் நிறைய பேர் என்னை வையறதெல்லாம் கிடையாது. 99 பேர் வைய மாட்டீங்க. 1% என்னை புரியாதவங்க திட்டுவாங்க. அது இப்போதைக்கு கொஞ்சம் சமீப காலமா அமர்ந்திருக்காங்க, என்னன்னு தெரியல. ஏன்னா நானும் கொஞ்சம் கோபத்தை குறைச்சிட்டேன், என்னத்துக்கு பிடிச்சி நமக்கு என்ன அப்படின்ட்டு. அப்ப அந்த கிளிக் ஆகணும். அப்ப நான் எப்பயுமே ஓடுகின்ற லக்கணங்களை கணக்கு பார்த்துட்டு தான் இருப்பேன். ஏன்னா எனக்கு வெற்றியை கொடுக்கறது லக்கணம் தான். ஒரு கால் என்னுடைய லாபஸ்தானாதிபதி சூரியனுக்கு 7ல போய் மேசத்துல போய் அன்றைய நாளின் லக்கணம் விழுந்தால் அதுலயும் வெற்றி எடுக்கும். ஏன்னா அந்த லக்கணம் என்ன செய்யும், எங்க பார்க்கும்? சூரியனை பார்த்துரும். இது ஒரு சூத்திர முறை, பரிசித்து பாருங்கள். ரெண்டாவது, உங்களுடைய ஜாதகத்தில் வந்து உங்களுடைய லக்கணத்திற்கு 11 குடைய அதிபதி ஸ்திர ராசியில் இருந்தால், ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பத்தில் இருந்தால், அந்த ஸ்திர ராசியில போய் உங்களுடைய லாபஸ்தானாதி இருந்தால் அந்த இடத்திற்கு சந்திரன் வரும்போது ஒரு காரியம் நடக்கும்.
ஏன்னா அது வந்து இப்ப சரராசியை வந்து ஏன் ரொம்ப பெருமையா சொல்லுவாங்க, சரராசியில் பிறப்பது பெருமை அப்படிம்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் உங்களுடைய 11ஆம் இடத்த அதிபதியை அந்த லக்கணம் வந்து டச் பண்ணி முத்தம் கொடுத்துட்டு போயிடும். ஆனால் இதே ஸ்திரராசியில போய் வந்து இப்ப உங்களுடைய லக்கணம் வந்து துலாமாவே எடுத்துக்கிடுங்க. உங்களுக்கு 11 கூடிய சூரியன் வந்து என்ன சொல்றான்னா வந்து 7ஆம் இடத்துல லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல வந்து மேசத்துல போய் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அதை அந்த இடத்த டச் பண்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? ஏன்னா சந்திரன் வந்து என்ன சொல்றான்னா வந்து 27 நாளைக்குள்ள ஒரு மாசத்துக்குள்ளதான் ஒரு ரவுண்டு சுத்தி வருவார். ஒரு கட்டத்துல 2.5 நாள் இருப்பார். 12 2 24, 12 6 முடிஞ்சு வச்சா அப்ப உங்களுடைய வெற்றி ஒரு மாச வெற்றி. ஸ்திரலக்கணத்தில் போய் வந்து உங்களுடைய 11 கூடியவன் உட்கார்ந்திருந்தால் அந்த ஸ்திரலக்கணத்தில் உங்களுடைய 11 கூடியவன் உட்கார்ந்திருக்கிற இடத்திற்கு வந்து சந்திரன் வரும்போதுதான் நீங்கள் வெற்றியை பார்க்க முடியும். வெற்றியை பார்க்க முடியும். நல்லா புரிஞ்சுச்சா? இது ஒரு கணக்கு. அப்ப எல்லா மனிதனுமே அவனவனுடைய வெற்றி எங்க இருக்குங்கிறது இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இதை வந்து நம்ம பறிச்சுட்டோம். அப்ப என்ன சொல்றான்னா, 11ஆம் இடத்திற்குரிய கிரகம் ஸ்திரலக்கணத்தில் ஸ்திரத்தில் இருந்தால் சந்திரனை அந்த புள்ளிக்கு வரணும். நம்மளா கொண்டு போய் நகர்த்தலாம் முடியாது, அவர் மூவ் ஆகி வரணும். அப்ப ஒரு மாசத்தில் வந்து ஒரு வெற்றி இருக்கும். ஏன்னா சரலக்கணத்தில் போய் பிறந்து சரலக்கணத்தில் பிறந்தாலும் எந்த லக்கணத்தில் போய் பிறந்தாலும் சரலக்கணத்திற்கு உண்ட அந்த சரலக்கணத்திற்கு 11 கூடிய கிரகம் சரலக்கணத்தில் போய் உட்கார்ந்தால் ஒரு நாளில் வந்து 12 மணி 24 மணி நேரத்துல அவனுடைய வெற்றிக்குரிய அதிபதி அவனுடைய 11ஆம் இடத்தை ஒரு டச் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். ஆனால் ஸ்திரலக்கணத்தில் வந்து உங்களுடைய லாபஸ்தானாதிபதி இருந்தால் ஒரு மாசத்துக்கு ஒருக்க தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கிற சந்திரன் அங்க வருவார். ஓகேவா? அதற்கு அடுத்து உங்களுடைய லக்கணத்திற்கு 11 குடையவர் உபயராசியில் இருந்தார் வைங்க. நான் உபயராசின் என்பது 4 காணர், மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இதுல இருந்தால் என்ன செய்வீங்க? சூரியன் அந்த இடத்திற்கு வரும்போதுதான் உங்களுடைய 11 குடையவன் உபயராசியில் இருந்தால் அந்த 11 குடையவன் வந்து உபயராசியில இருந்தாச்சுன்னா கரெக்டா வந்து என்ன சொல்றான்னா அந்த இடத்திற்கு சூரியன் எப்ப வருவார்? வருஷத்துல ஒரு தடவை தான் வருவார்.
வருஷத்துல ஒரு தடவை தான் வருவார். என்ன செய்யலாம்? அதுவரை முக்கியமான முடிவுகளும் தன்மைகளும் வந்து டிலேயா உபயலக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு பாதகம் என்பது தனக்குத்தானே பாதகம் அப்படின்னு வந்து ஏன் வச்சான் அப்படின்னா, அப்ப உபயலக்கணத்தில் போய் பிறந்தால் அவர்களுக்கு வெற்றிக்கனி உபயலக்கணத்தில் பிறக்கலாம், அதை பத்தி எல்லாம் பிரச்சனை இல்லை. சரலக்கணத்துல போய் பிறக்கலாம். சரலக்கணத்துல போய் பிறந்தாச்சுன்னா நம்மளுடைய வெற்றி எங்கே ஒப்படைக்கப்பட்டுள்ளது அப்படின்னா சரலக்கணத்தில் போய், அதாவது வந்து உங்களுடைய 11 குடையவன் சரலக்கணத்தில் இருந்தால் லக்கணத்தில் லக்கணக்காரனிடம், அன்றைய மூவிங் லக்கணக்காரனிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. உங்களுடைய வெற்றிக்குண்டான 11 குடையவர் ஸ்திரலக்கணத்தில் இருந்தால் உங்களுடைய வெற்றி சந்திரனிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. உங்களுடைய 11 குடையவர் உபய ராசியில் இருந்தால் உங்களுடைய வெற்றி சூரியனிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. எவ்வளவு அற்புதமான அருமையான விளக்கமான ஒரு அமைப்பு. இதெல்லாம் இறைவன் நம்ம நினைக்கிறதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு நினைச்சிருப்போம் இதெல்லாம் பேசுவோங்கிறதெல்லாம் கிடையாது. அன்றைக்கு தூக்கி வந்து 5 மணிக்கு மேல 4:30 மணிக்கு மேல எல்லாம் ரெடியாகி உட்காரும் போது என்ன கிடைக்கிறதோ கொடுத்துருவோம். நேற்று வந்து ஒரு 20 ஷார்ட்ஸு 2 வீடியோஸ் போட்டோம். அவ்வளோதான் நேற்றைய நாளின் தன்மை. இன்றைய நாளின் தன்மை கண்டிப்பாக 4 வீடியோ போடுவோம். அப்ப உங்களுடைய வெற்றி என்பது எங்கே இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டீர்களா? இதே மாதிரி ஒவ்வொரு ஸ்தானத்திற்கும் 11ஆம் இடம் அதிபதி இருப்பார் இல்லையா? ஜென்ரலா இது லக்கணத்திற்கு ஒவ்வொரு, இப்ப 2ஆம் இடத்த அதிபதி உங்களுடைய ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லி வரும்போது உங்களுடைய 2 குடையவருக்கு 11 குடையவர் யாரு அப்படின்னா உங்களுடைய 2 குடையவருக்கு 11 குடையவர் என்று சொல்லக்கூடியவர் 12ஆம் இடம். அந்த 12ஆம் இடத்திற்குரியவர் சரத்தில் இருந்தால் அந்த இடத்துக்கு லக்கணம் சரலக்கணம், அந்த லக்கணம் சரத்தில் இருந்தால் லக்கணம் மூவி ஆகுவது வெற்றி. ஸ்திரத்தில் இருந்தால் சந்திரன் அந்த இடத்தை டச் பண்ணும்போது வெற்றி. அதே சமயத்துல வந்து உபயத்தில் இருந்தால் அந்த இடத்தில் சூரியன் டச் ஆகும்போது வெற்றி. அல்லது சூரியன் வந்து அந்த இடத்தை வந்து என்ன சொன்னா எங்காவது இருந்து பார்க்கும், அதுக்கு 7ஆம் இடத்துல இருந்து பார்க்கும், அப்ப வெற்றி கிடைக்கும். அப்ப எல்லாமே முன்னோர்களும் பராசர முனிவரும் ரொம்ப மூளைக்கு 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 அதிகமாக உள்ளவங்க. இதெல்லாம் 100% உண்மை, 100% உண்மை. அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப எல்லா மனிதர்களுமே என்ன செய்யணும்னா, லக்கணம் என்று சொன்னால் நீங்கள் அந்த காரியத்தை முயற்சி எடுக்கணும். லக்கணம்னா நம்ம தான். சந்திரன்னா தாய் அல்லது பெண், சந்திரன்னா பெண். அப்ப பெண் மூலமாக ஒரு காரியத்தை வந்து புஷ் பண்ண வைக்கணும். அதே சமயத்துல சூரியன்னா குலதெய்வம். உபய லக்கணத்துல போய் பிறந்தவங்க பூரா என்ன செய்யணும்? உபய லக்கணத்தில் வந்து 11 குடையவன் இருக்கிறவங்க பூரா சூரியன் யாரு? குலதெய்வம். அப்ப குலதெய்வத்தை வந்து வழிபாடு பண்ண வேண்டும், சூரிய நமஸ்காரம் பண்ணணும். அதே சமயத்துல வந்து ஸ்திரராசியில் 11 குடையவன் இருக்கிறவங்க என்ன செய்யணும்னா சந்திர தரிசனம் பண்ணணும், பௌர்ணமி கிரிவலம் வரணும், அடிக்கடி கடல் ஸ்தானம் பண்ணணும், இதெல்லாம் செய்யணும். அப்ப சரத்தில் வந்து உங்களுடைய 11 குடையவர் இருந்தார் என்று சொன்னால் லக்கணமே பிரகாசமா வச்சுக்கணும். சேவிங் கிவிங் பண்ணி நல்லா எல்லாத்தையுமே தலைமுடி முடியெல்லாம் அந்த லுக்கிங் ஃபேஸ் இருக்கணும். லுக்கிங் ஃபேஸ், அதாவது வந்து இறைவன் எதை கொடுத்தாரோ அதை அழகா வச்சுக்கணும். அதுக்காக நம்ம முருகன் அழகன் முருகனாக முடியுமா? முடியாது. அழகுக்கெல்லாம் தலைவன் யாருன்னா முருகன் தான், அழகன் முருகன் தான். அப்ப எல்லா மனிதருமே ஜோதிடத்தில் நுணுக்கங்கள் இருக்கிறது. அதை நுணுக்கமாக சொல்லுகின்றவரிடம் போய் வந்து பாதம் பணிய வேண்டும். நாம் எல்லாமே வந்து செயல்படுத்தி விடுவோம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆணவம் இருக்கக்கூடாது. அதனால லக்கணத்திற்கும் சந்திரனுக்கும் சூரியனுக்கும் எந்த காலத்திலும் வந்து ஒரு வெயிட்டேஜ் உண்டு. ஏன்னா சந்திரன் ஒரு ஒளி கிரகம், சூரியன் ஒரு ஒளி கிரகம். லக்கணம் எப்பயுமே அதுதான். ஜாதகத்தை எடுத்தோன்னே லக்கணம் எங்க நிக்குன்னு பார்ப்போம். அப்ப அந்த லக்கணமே ஒருத்தனுக்கு வந்து வெற்றி கொடுக்கிறது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதுதான் ஜோதிடத்தில் சித்தாந்தம். கடைசியாக ஒரு வரி சொல்லிவிட்டு முடிக்கிறேன். உங்களுடைய 11க்குடைய லாபஸ்தானாதிபதி சரத்தில் இருந்தால் அந்த இடத்தில் லக்கணம் மூவ் ஆகும்போது, அன்றைய நாளில் லக்கணம் மூவ் ஆகும்போது நீங்கள் வெற்றி கிடைப்பதற்கு எதிர்பார்க்கலாம். அதே சமயத்தில் உங்களுடைய 11 குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகம் ஸ்திரராசியில் இருந்தால் சந்திரன் அந்த இடத்தை டச் பண்ணும்போது அந்த நீங்க எடுக்கிற முக்கியமான காரியங்கள் வெற்றியாகும். உங்களுடைய 11 குடையவர் லாபஸ்தானாதிபதி உபயராசிகளில் இருந்தால் சூரியன் அந்த இடத்தில் டச் ஆகும் போது 12 மாசத்துக்கு ஒருக்க தான் டச் ஆவாரு அப்படின்னு நீங்க பயப்படலாம் வேண்டாம். ரெண்டாவது என்ன சொன்னான்னா, அவர் 7ஆம் இடத்திற்கு உங்களுடைய 11 குடையவன் இப்போ மிதுனத்துல போய் உங்களுடைய லாபஸ்தானாதிபதி இருக்குது. அதே மார்கழி மாசத்தில் சூரியன் வரும்போது அந்த ஒரு மாசம் அங்க பார்த்திருப்பாரு. அந்த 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 காலத்தை 30 நாள் பயன்படுத்திடலாம். பயன்படுத்துங்க பெரிய பெரிய வெற்றிகளுக்கு.
சாதாரண வெற்றிகளுக்கு இல்லை, பெரிய பெரிய வெற்றிகளுக்கு, நான் ஒரு நல்ல காரியங்களுக்கு ஸ்டாண்டர்டாக லைஃப்ல வந்து பிரச்சனைகளை சால்வேஷன் பண்ணுவதற்கு இதைத்தான் பயன்படுத்த வேண்டும். இதுதான் சாஸ்திரத்தின் உண்மை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.